I'm Aryan and I'm from Afghanistan, and I grew up in a Muslim family.
என் பெயர் ஆரியன். நான் ஆப்கானிஸ்தானில் பிறந்தேன். அது ஒரு போர்க்காலம் மற்றும் உள்நாட்டுப் போர் தொடங்கியிருந்தது. எனவே எனக்கு 4 வயதாக இருக்கும்போதே நாங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. எங்களால் அண்டை நாடான பாகிஸ்தானுக்கு மட்டுமே செல்ல முடிந்தது. ஏனெனில் அந்த நேரத்தில் அது சற்று பாதுகாப்பாக இருந்தது. நாங்கள் பாகிஸ்தானின் ஒரு மிகச் சிறிய ஊரில் வசித்தோம். அது மிகவும் மத ரீதியான ஊர். ஒவ்வொரு தெருவிலும் ஒரு பள்ளிவாசல் உள்ளது. மதம் என்று வரும்போது ஒவ்வொரு பள்ளியிலும் இஸ்லாமிய கல்வி படிப்பது கட்டாயம். அதனால் எனது ஆரம்ப பள்ளி முடிப்பை அங்கேதான் முடித்தேன். நான் இஸ்லாமை பற்றி நிறைய படித்தேன். வீட்டில் என் அப்பா என்னை தூங்க வைக்க தீர்க்கதரிசிகளின் கதைகளை படித்து காட்டுவார். அந்த கதைகளால் நான் மிகவும் ஈர்க்கப்பட்டேன். அவர்களுக்கு அற்புதங்கள் தெரியும், அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள் என்று எனக்கு சொல்வார். அதனால் நான் முகமதிடமிருந்தும் அதே விஷயத்தை எதிர்பார்த்தேன். ஆனால் இஸ்லாமியத்தில் அவரை பற்றி மேலும் மேலும் படிக்கும்போது, அதாவது அவர் 40 வயதில் தீர்க்கதரிசியானார். அவர் புலம்பெயர்ந்தார். அதுவரை நன்றாக இருந்தது. ஓ, நாங்களும் புலம்பெயர்ந்தோம் போல என்று எனக்குள்ளேயே தொடர்பு படுத்தினேன். இது எவ்வளவு இனிமையானது என்று நினைத்தேன். மற்ற எல்லா முஸ்லிம்களைப் போலவே தொழுகை மற்றும் நோன்பு இருப்பேன். நான் சரியானதை செய்கிறேன் என்று நினைத்தேன். இது ஒரு சிறந்த மதம், இது ஆச்சரியமானது, இதுவே இறுதி உண்மையானது என்றெல்லாம் நினைத்தேன். என் அம்மாவின் குடும்பம் மிகவும் மதப்பற்று உடையவர்கள். என் அப்பாவின் குடும்பம் சற்று திறந்த மனதுடையவர்களாக இருந்தனர். அவர்களுக்கு மதம் என்பது பெரும்பாலும் எப்படி திருமணம் செய்வது, ஒருவர் இறந்தால் எப்படி அடக்கம் செய்வது போன்ற காரியங்களை செய்வதற்கான ஒரு கருவியாக மட்டுமே இருந்தது. ஆனால் என் அம்மா குடும்பத்தினர் மிகவும் கடும் மதப்பற்றோடு இருந்தனர். அதாவது தொழுகை, நோன்பு போன்றவற்றை கண்டிப்பாக பின்பற்றுவார்கள். நான் பெரும்பாலும் படிப்பில் கவனம் செலுத்தி வந்தேன். எனவே நான் என் உயர்நிலை பள்ளியை முடித்து பின்னர் படிப்பிற்காக வெளிநாடு வந்தேன். நான் ஒரு IT நிறுவனத்தில் வேலை செய்ய தொடங்கினேன். ஒரு முஸ்லிம் பையனை திருமணம் செய்து கொண்டேன். இங்கும் கூட என்னால் முடிந்தவரை தொழுது நோன்பு நோற்று வந்தேன். நான் குரான் படித்தேன். அது அரபியில் மட்டுமல்ல, குரானை 6 முறை ஆங்கிலத்தில் படித்தேன். நான் அதை புரிந்து கொண்டு பின்பற்ற விரும்பினேன். அதுதான் என் வாழ்க்கையின் போக்காக இருந்தது. ஆனால் எனக்கு எப்போது நேரம் கிடைத்தாலும் நான் செய்திகளை படித்துக் கொண்டிருப்பேன். ஒரு நாள் என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு செய்தியை படித்தேன். ஒரு துருக்கிய குழந்தை திருமணம் பற்றியது. 9 வயது சிறுமி ஒருத்தி 40 வயது ஒருவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டாள். அந்த சிறுமிக்கு திருமணம் செய்து வைத்தது அவளது அப்பாதான்.
இஸ்லாத்தில் 2 மகர் உள்ளது. உடனடியாக பெறும் மகர், மற்றொன்று மனைவியை விவாகரத்து செய்தால் கொடுக்க வேண்டிய பணம். அந்த சிறுமியின் தந்தை உடனடியாக பெறும் மகர் பணத்தை வாங்கி கொண்டு திருமணத்தை முடித்தார். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், அந்த சிறுமிக்கு திருமண இரவிலேயே இரத்த போக்கு தொடங்குகிறது. அவர்கள் அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். ஆனால் இரத்தப்போக்கு நிற்கவில்லை. அங்கேயே அவள் இறந்து விட்டாள். மருத்துவமனைதான் ஊடகங்களுக்கும் காவல்துறைக்கும் தகவல் கொடுத்தது. இல்லை என்றால் இது போன்ற செய்திகள் வெளியே வந்திருக்காது. அது என் கண் முன்னே இருந்தது. நான் அதை படித்துக் கொண்டிருந்தேன். நான் இந்த செய்தியை படித்த போது என் ரத்தம் கொதித்தது. நான் மிகவும் கோபமடைந்தேன். இந்த மனிதன் எப்படி ஒரு குழந்தையின் வாழ்க்கையை ஆபத்தில் ஆழ்த்த துணிந்தான் என்று நான் நினைத்தேன். பிறகு நான் அந்த சிறிய குழந்தையை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டேன். அவளுக்கு பிரேத பரிசோதனை செய்தனர். அந்த அறிக்கையில் மருத்துவர்கள் அவளுக்கு அதிக அளவில் மன அழுத்த ஹார்மோன்கள் இருந்ததாக கண்டறிந்தனர். ஏனென்றால் கற்பனை செய்து பாருங்கள், ஒரு குழந்தை பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டு ஒரு அரக்கனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். அவள் கத்தி போராடினாள். ஆனால் அது அந்த மனிதனை தடுக்கவில்லை. ஒரு குழந்தைக்கு ஏன் இப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்து வருத்தப்பட்டேன். நான் யோசித்தேன், அவன் எப்படி இதை செய்தான்? நானும் ஒரு முஸ்லிம், அவரும் ஒரு முஸ்லிம். எனக்கும் இவனுக்கும் என்ன வித்தியாசம்? நானும் முகமதை பின்பற்றுகிறேன். முகமதும் குழந்தைதான் திருமணம் செய்தார். இவரும் இதைத்தான் பின்பற்றினார். எனக்கும் இந்த மனிதனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நாங்கள் இருவரும் ஒரே நபரைத்தான் பின்பற்றுகிறோம் என்று நினைத்தேன். முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு இறை தூதர் சிறுமியை திருமணம் செய்வாரா என்றெல்லாம் சிந்திக்க தொடங்கினேன். அந்த பாவம் அறியாத குழந்தையின் ரத்தம் என் கையில் படிந்திருப்பது போல என்னால் பார்க்க முடிந்தது. அது எனக்கு ஒரு பெரிய வெளிப்பாடாக இருந்தது. இந்த நபர் கடவுளிடமிருந்து வந்தவராக இருக்க முடியாது. அன்றிலிருந்து நான் தொழுவதையும் நோன்பு நோற்பதையும் நிறுத்திவிட்டேன். நான் உண்மையான கடவுளை தேடும் பயணத்தை தொடங்கினேன். நான் கடவுளிடம் வேண்டினேன், கடவுளே, நான் உன்னை தேடுவேன். குரானை சந்தேகிக்க எனக்கு ஒரு காரணத்தை கொடுக்கிறீர்களோ, அதுவே உம்மால் காட்டப்படும் அடையாளம், அதுவே உண்மையான கடவுள், நான் அதை பின்பற்றுவேன் என்று பிரார்த்தனை செய்தேன். பிறகு என் தேடல் தொடங்கியது. என்னுடைய முதல் தேடல் யூத மதம். நான் யூத மதத்தை படிக்க ஆரம்பித்தேன். நான் ஆன்லைனில் பழைய ஏற்பாட்டின் ஒரு நகலை பதிவிறக்கம் செய்து படிக்க ஆரம்பித்தேன். அதை முழுவதுமாக படித்து முடிக்க எனக்கு சுமார் 1.5 ஆண்டுகள் ஆனது. சில வித்தியாசங்களை கண்டேன். ஆனால் நான் இன்னும் அந்த அடையாளத்திற்காகவே தேடிக்கொண்டிருந்தேன். அதன் பிறகு நான் புத்த மதம், இந்து மதம் மற்றும் சில மத புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தேன். நான் பாகிஸ்தானில் வசிப்பதால் இந்தி மொழி தெரியும். மேலும் பாலிவுட் திரைப்படங்களை பார்த்ததால் இந்து மதத்தால் ஈர்க்கப்பட்டேன். மகாபாரதம் மற்றும் ராமர் லட்சுமணர் கதைகள் போன்றவற்றை நான் பார்த்தேன். ஆனால் அவற்றில் எதுவுமே குரானை சந்தேகிக்க எனக்கு ஒரு காரணத்தை கொடுக்கவில்லை. காலம் வேகமாக சென்றது. நான் கிறிஸ்தவத்தை பற்றி ஒருபோதும் நினைக்கவில்லை. அந்த நேரத்தில் கிறிஸ்தவம் ஒருபோதும் எனது முதல் தேர்வாக இருக்கவில்லை. ஆனால் இந்த முறை நான் கிறிஸ்தவ ஆதாரங்கள் மூலமாகவே கிறிஸ்தவ மதத்தை பார்க்க போகிறேன் என்று முடிவெடுத்தேன். நான் நினைத்ததெல்லாம் கடவுளுக்கு மகன் இருக்க முடியாது. மேலும் நான் திரித்துவம் பற்றி பார்த்தேன். ஏனென்றால் நான் குரானை படித்தபோது திரித்துவம் என்பது பிதா, குமாரன் மற்றும் தாய் என்றுதான் எனக்கு தெரியும். ஏன் அவர்கள் மேரியை வணங்குகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் திரித்துவம் என்பது பரிசுத்த ஆவியை பற்றியது, மேரியை பற்றியது அல்ல என்று சுவிசேஷ புத்தகத்தை படிக்கும் போதுதான் தெரிந்து கொண்டேன். அப்போதுதான் எனக்கு முதன் முதலில் உரைத்தது, குரான் கிறிஸ்தவத்தை பற்றி முற்றிலும் தவறாக புரிந்து கொண்டுள்ளது. மேலும் நான் இயேசுவை பற்றி மேலும் மேலும் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். நான் கற்றுக்கொள்ளும் போது அவர் எவ்வளவு அற்புதமானவர், அன்பானவர் என்று பார்த்து வியந்து போனேன். என்னை மிகவும் பாதித்த இறுதி விஷயம் என்னவென்றால், நான் ஒரு ஹதீஸை பார்த்தேன். அதுதான் எனக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. சில மனிதர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். முகமதிடம் வந்து அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளவும் அவரை பின்பற்றவும் விரும்பினர். ஆனால் அங்கே பாலைவனம், வெப்பம் போன்ற காரணங்களால் அவர்கள் நோய்வாய்ப்பட்டனர். அப்போது முகமது, நீங்கள் நமது ஒட்டக காப்பாளர் பக்கம் செல்லுங்கள், அந்த ஒட்டகத்தின் பாலும் அதன் சிறுநீரையும் குடியுங்கள், அது உங்களுக்கு சுகம் தரும். அவர்கள் அதை செய்தார்கள். அவர்கள் நலம் பெற்றார்கள். ஆனால் அதன் பிறகு அந்த மனிதர்கள் அந்த ஒட்டக காப்பாளரை கொன்றார்கள். ஒட்டகங்களை திருடி மதீனாவிலிருந்து தப்பி ஓட முயன்றார்கள். ஆனால் முகமதின் ஆட்கள் அவர்களை பிடித்து முகமதிடம் கொண்டு வந்தனர். நான் நினைத்தேன், அவர் என்ன செய்ய போகிறார்? அவர்கள் ஒருவரை கொன்றார்கள். அதனால் அவர்களை சிறையில் அடைத்து நல்ல வழியில் நடக்க போதனை செய்வாரா, இல்லை அவர்களை அடிப்பாரா என்று நினைத்து மேலும் வாசித்தேன். ஆனால் அவர் அவர்களுடைய கைகளையும் கால்களையும் துண்டிக்கவும் அவர்களின் கண்களில் சூடான இரும்பை கொண்டு சூடு போடுங்கள் என்றார். அவர்கள் இறக்கும் வரை பாலைவனத்தில் உள்ள வெப்பமான இடத்தில் விட்டு விடுங்கள். அவர்கள் கடைசியில் இறந்து விடுவார்கள். ஒரு இறைத்தூதர் மக்களை இப்படி சித்திரவதை செய்ய மாட்டார்கள், இப்படி கற்றுக் கொடுக்கவும் மாட்டார்கள். நான் மிகவும் பதற்றமடைந்தேன். ஓ கடவுளே, நான் 25 வருடங்களாக ஒரு முஸ்லிமாக இருந்திருக்கிறேன். இந்த ஹதீஸை பற்றி இவ்வளவு நாள் எனக்கு தெரியாதே என்று நினைத்தேன். நான் இயேசு யாரையாவது இப்படி தண்டித்திருந்தால் நான் ஒரு கிறிஸ்தவளாக மாற மாட்டேன் என்று நினைத்து கொண்டே இயேசு யாரையாவது துன்புறுத்தினாரா என்று நான் ஆன்லைனில் தேடினேன். உடனடியாக அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணின் கதை வந்தது. அவர்கள் விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். அவர்கள் அவரிடம், மோசேயின் சட்டத்தின்படி இவளை நாங்கள் கல்லால் அடித்து கொல்ல வேண்டும், உம்முடைய சட்டம் என்ன சொல்கிறது என்று கேட்டார்கள். கடவுள் தன் விரலால் சட்டங்களை எழுதியது போல இயேசு மணலில் எழுதி கொண்டிருந்தார். அதற்கு இயேசு, உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ அவனே முதல் கல்லை எறியட்டும் என்று கூறினார். இயேசு தமது வாழ்க்கையில் ஒருபோதும் பாவம் செய்ததில்லை. அவர் விரும்பி இருந்தால் அவளை தண்டித்திருக்கலாம். ஆனால் மற்ற எல்லோரும் தங்கள் கற்களை கீழே போட்டு விட்டார்கள். ஏனென்றால் நாம் அனைவரும் பாவிகள். பெரியதோ சிறியதோ நாம் பாவம் செய்திருக்கிறோம். அதனால் எல்லோரும் அங்கிருந்து சென்றார்கள். இயேசு அவளுடைய உயிரை காப்பாற்றினார். பிறகு அவளிடம், போ, இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். அதை பார்த்தவுடன் நான் முழங்காலில் நின்று அழுது கொண்டே, நான் இந்த மனிதனை பின்பற்றுவேன், இவர் சொல்வதையெல்லாம் நான் பின்பற்றுவேன், நான் இவரை மட்டுமே பின்பற்றுவேன் என்றேன். அவருடைய நற்குணம் ஒரு காந்தத்தை போல என்னை அவரிடம் ஈர்த்தது. அந்த நாளில் நான் என் வாழ்க்கை, என் ஆன்மா எல்லாவற்றையும் நான் அர்ப்பணித்தேன். நான் இயேசுவை பின்பற்றுவேன். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம், எது வந்தாலும் சமாளிப்போம் என்று நினைத்தேன். நான் என் கணவரிடம் இதை பற்றி சொன்னேன். என் கணவர் அந்த நேரத்தில் சற்று திறந்த மனதுடைய முஸ்லிம் போல இருந்தார். அவர் மிகவும் வெளிப்படையாக இருந்தார். அவர் பெரிய தாடி வைத்து மிகவும் கண்டிப்பான மதப்பற்றுடைய ஒருவராக, நீங்கள் உணரும் அந்த உடையை அணிபவராக இல்லை. அவர் பரந்த மனதுடையவர். எனவே அவர் சரி என்று ஒப்புக்கொண்டார். நான் எதையும் எதிர்க்கப் போவதில்லை என்றார். ஆனால் என் அம்மாவிடம் நான் கிறிஸ்தவத்திற்கு மாறப்போகிறேன் என்று சொன்னபோது என் அம்மா உன்னை கொன்று விடுவேன் என்று சொன்னார். நான் என்னை கொல்லுங்கள், அப்போதும் நான் ஒரு கிறிஸ்தவராகத்தான் இருப்பேன் என்றேன். மேலும் நான் அவருக்கு ஒரே பிள்ளை. என் அம்மா என்னை கொன்று விடுவேன் என்று சொன்னது எனக்கு மிகவும் வேதனை அளித்தது. அதற்காக நீங்கள் உங்கள் ஒரே பிள்ளையை கூட பலியிட தயாராக இருக்கிறீர்கள்.
ஆனால் நான், இல்லை அம்மா, நான் இன்னும் இயேசுவை பின்பற்றுவேன் என்றேன். அவர், நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்றார். நான், அப்பொழுதும் நான் கிறிஸ்தவராகத்தான் இருப்பேன் என்றேன். நான் எவ்வளவு காலம் உயிர் வாழ்வேன் என்று எனக்கு தெரியாது. நாளை ஒரு பேருந்து மோதி நான் இறந்துவிட்டால் என்ன செய்வது? உங்களுக்கு முன் நான் இறந்துவிட்டால் வாழ்க்கையில் எந்த உத்தரவாதமும் இல்லை. நான் காத்திருக்க போவதில்லை, யாருக்கு தெரியும்? அதனால் நான் இயேசுவை பின்பற்றுகிறேன். அதுதான் என் முடிவு. இன்றிலிருந்து நான் அவரை பின்பற்றுகிறேன். எனக்கு பின்வாங்குதல் இல்லை என்று என் அம்மாவிடம் சொன்னேன். என் மாமியாருக்கு தெரிவித்தோம். அவர்கள் 6 மாதங்களுக்கு அவர்கள் வீட்டில் கால் வைக்கவே கூடாது என்று சொன்னார்கள். யாரையும் பார்க்க எனக்கு அனுமதி இல்லை. எனக்கு நெருக்கமானவர்களிடம் நான் தனிப்பட்ட முறையில் சொன்னேன். அவர்களில் சிலர் என்னை பாதிப்பு இல்லாமல் ஏற்றுக்கொண்டு என்னுடன் பேசினார்கள். குறிப்பாக என் அப்பாவின் குடும்பத்தினர், இது பரவாயில்லை, நமக்கிடையே எதுவும் மாறவில்லை, நீ இப்போதும் அதே போலத்தான் இருக்கிறாய், நாங்கள் இன்னும் உன்னை நேசிக்கிறோம் என்று சொன்னார்கள். என் மாமாவின் குடும்பத்தில் நான் மிகவும் பயந்த ஒரு உறவினர் இருந்தார். அவர் மிகவும் மதப்பற்றுடையவர். அவர் ஒரு நாள் ஆன்லைனில் நான் வெளியிட்ட என்னுடைய வீடியோ ஒன்று அவருக்கு கண்ணில் பட்டது. அதை பார்த்ததும் அவர் பைத்தியம் பிடித்தவர் போல ஆகிவிட்டார். அவர் அதை அனைவருக்கும் அனுப்பிவிட்டார். அது எனக்கு மிகவும் கடினமான ஒன்றாக இருந்தது. ஏனென்றால் மக்கள் என் அம்மாவுக்கு போன் செய்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். என் கணவருடன் பேசியவர்கள் என் கணவரும் எனக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தார். அதனால் அது எனக்கு மிகவும் சிரமமாகிவிட்டது. நான் ஒரு மனசோர்வு கட்டத்தின் வழியாக சென்றது எனக்கு நினைவிருக்கிறது. நான் மிகவும் சோகமாக இருந்தேன். என் முதல் வீடியோவுக்கு பிறகு நான் நீண்ட காலத்திற்கு வேறு எந்த வீடியோவும் பதிவிடவில்லை. நான் கடவுளிடம், இது மிக அதிகம், என்னால் இந்த சுமையை தாங்க முடியவில்லை, என்னால் இதை சமாளிக்க முடியவில்லை, நான் எல்லாரையும் காப்பாற்ற விரும்புகிறேன், ஆனால் எல்லாரும் என்னை தவறாக மதிப்பிடுகிறார்கள், இங்கே மனம் திறந்து பேச யாரும் இல்லை, எல்லாரும் கடவுளாகி விட்டார்கள், அவர்களை பொறுத்தவரை நான் நரகத்தில் எரிகிறேன், நான் நரகத்திற்கு போகிறேன், நான் கெட்டவள், குடும்பத்திற்கு கெட்ட பெயர் போல நான் ஆகிவிட்டேன். அது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் அதிலிருந்து வெளிவர கடவுள் எனக்கு உதவினார். அவருடைய வார்த்தைகள் எனக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. நான் தேவாலயத்திற்கு அடிக்கடி செல்வேன். ஒருமுறை நான் தேவாலயத்திற்கு அருகில் ஒரு விபத்து நடந்ததை பார்த்தேன். ஏனென்றால் அன்று நான் கடவுளிடம் என்னை கொஞ்ச விடுங்கள் என்று சொன்னேன். அந்த விபத்தை பார்த்த பிறகு நான் அமைதியானேன். ஏனென்றால் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறதை நினைத்து அவருக்கு நான் நன்றி செலுத்தினேன். தேவாலய குடும்பத்தின் அன்பும் அவர்களின் ஆதரவும் எனக்கு நிறைய ஊக்கத்தையும் சமாதானத்தையும் அளித்தது. நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். இயேசுவுக்கு சோத்திரம்.
நான் இப்போது இயேசுவுக்காக வாழ்கிறேன். என் கணவர் ஒரு முஸ்லிம் தான். ஆனால் என் கணவர் எனக்கு மிகவும் ஆதரவாகவும் அன்பானவராகவும் இருக்கிறார். இயேசுவுக்கு நன்றி. நான் ஜெபித்துக் கொண்டே வருகிறேன். ஒரு நாள் அவர்கள் கிறிஸ்துவிடம் வருவார்கள் என்ற நம்பிக்கையில்.